வணக்கம், welcome to herbal world. நான் டாக்டர் ஜெனிஷா. இன்றைக்கு hypertension, அதாவது உயர் இரத்த அழுத்தம்னா என்ன, இதனுடைய அறிகுறிகள் என்னென்ன, இதனால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அண்ட் இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். hypertension நம்ம பிளட் ப்ரெஷரோட level one forty bar ninety mm ஹெச்ஜிக்கு மேலே இருந்துச்சுன்னா இதை நம்ம hypertension சொல்கிறோம். bloodpressure நம்ம பாடியில் நடக்கிற நார்மலான ஒரு ஃபிசியாலஜிக்கல் மெக்கானிசம். நம்மளோட பிளட் வெசல்ஸில் போகிற பிளட் நம்ம ஹார்ட்டில் இருந்து மற்ற எல்லா ஆர்கன்ஸுக்கும் போய் சேர்றதுக்கு, நம்ம ஹார்ட் பம்ப் ஆகுறதுக்கு ஒரு சர்டன் ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷரை தான் நம்ம பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம். இது நார்மலாக சிஸ்டோல், அதாவது நம்ம ஹார்ட் வந்து கான்ட்ராக்ட் ஆகும்போது, சுருங்கும் போது ஒன் டுவெண்ட்டி இருக்கணும். அண்ட் ஹார்ட் வந்து டைலேட் ஆகும்போது, விரியும் போது டயஸ்டோல் வந்து எயிட்டி இருக்கணும். இப்போ நார்மல் பிளட் ப்ரெஷர்னு பார்க்கும்போது one twenty bar eighty mmHg இருக்கணும். பட் இது எப்பவுமே ஒன் டுவெண்ட்டி பார் எயிட்டி இருக்கணும்னு கிடையாது. அது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலிலும் வந்து அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது நம்ம தூங்கி எழுந்ததுக்கப்புறம், நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம், நம்ம நடக்கும்போது, நம்ம ஏதாவது டென்ஷனில் இருக்கும்போது, நம்ம ஏதாவது ஃபியரில் இருக்கும்போது, இந்த மாதிரி நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கு அப்புறமாவும் நம்மளோட பிளட் ப்ரெஷரோட லெவல் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பட் சில பேருக்கு எப்பவுமே கான்ஸ்டண்ட்டாகவே அவங்களுக்கு ஒன் ஃபோர்ட்டி பார் நைன்டி எம்எம்க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சின்ன சின்ன அறிகுறிகள் வரும். காரணமே இல்லாமல் தலைவலி, தலை சுத்து இந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ்ஸாக இருப்பாங்க. எந்த விதமான பெருசாக எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து எப்போவுமே ஃபெட்டிகாகவும் ரொம்ப வீக்காகவும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து என்னென்னா ஸ்வெட்டிங் வந்து அதிகமாக இருக்கும். ஈவன் அவங்க ஃபேன் ஆர் ஏசியில் இருந்தால் கூட ஸ்வெட்டிங் ஆகிட்டே இருக்கும். சில பேருக்கு அப்பப்போ வந்து பால்பிட்டேஷன்ஸ் இருக்கும், செஸ்ட் பெயின் இருக்கும், டிசினஸ், எப்போவுமே ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி symptoms வந்து உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக உங்களோட பிபியை வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஒரு three to four times check பண்ணியும் உங்களோட பிபி வந்து கான்ஸ்டண்ட்டாகவே ஒரு ஒன் ஃபோர்ட்டி பார் நைன்டிக்கு மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பிபிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணால் மெடிசன் வந்து எடுத்தால் லைஃப் லாங் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. diet டும் வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. இதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு இருக்கிற பிபி இன்னும் அதிகமாகி heart attack, stroke, kidney problem இந்த மாதிரி பெரிய பெரிய சீரியஸான காம்ப்ளிகேஷன்ஸில் வர்றதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிபி அதிகமாக இருக்குன்னா ஸ்டார்டிங்லேயே உங்கள் diet இல் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வாங்க அண்ட் உங்கள் லைஃப் ஸ்டைலில் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் வந்து கொண்டு வாங்க. மெயினாக உப்பு நிறைந்த உணவுகள் லைக் வந்து கருவாடு, சிப்ஸ் ஐட்டம்ஸ், ஊறுகாய், அப்பளம் இந்த மாதிரிப்பட்ட ஃபுட்டை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க. அண்ட் உங்கள் சமையலில் வந்து யூஸ் பண்ணுற உப்போட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இன்னும் உங்கள் உணவில் பூண்டு, மஞ்சள், சின்ன வெங்காயம் இந்த மூணுமே வந்து அதிகமாக வந்து எடுங்க. இது எல்லாமே வந்து உங்கள் பிபியை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற ஃபுட்டாக சாப்பிடுங்க. மெயினாக வந்து ஆவியில் வேக வைத்து உணவுகள் லைக் இட்லி, இடியாப்பம், புட்டு, பொங்கல் இந்த மாதிரிப்பட்ட உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. வெந்தய தண்ணி வந்து டெய்லியுமே குடிங்க. நைட்டு வந்து கொஞ்சம் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில் ஒரு கப், நைட்டு ஒன் கப் இந்த மாதிரி குடிங்க. இது வந்து உங்கள் பிளட்ல இருக்கிற சோடியத்தோட லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து குடிக்கிறது நல்லது. இதில் வந்து கொர்செட்டின் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த ரெண்டுமே வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து உங்கள் பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி டீ காஃபி குடிக்காதீங்க. ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து குடிக்கிற குடிக்கிறது ஓகே, பட் அதுக்கு மேலே குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுங்க. இன்னும் வந்து அப்பப்போ இளநீர் குடிங்க. பழங்கள் அதிகமாக எடுங்க. மெயினாக வந்து பனானா, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே வந்து அதிகமாக உங்கள் diet இல் வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள். அப்புறம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, இன்னும் வந்து ஆயிலி ஃபுட்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்றது, கொழுப்பு நிறைந்த உணவுகள் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எடுக்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் நீங்கள் ஒபீஸாக இருந்தீங்கன்னா மைல்டாக வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒழுங்காக தூங்கலைன்னா கூட உங்களோட பிபி வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து டெய்லியுமே ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து தூங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.